ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக எந்த கடவுளை நீங்கள் வணங்கணும், மேலும் ஏதாவது கெடு பலன்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் நீங்கள் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்க போகுது, மேலும் கிரக நிலைகளானது எங்கெங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், சுகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சந்திர பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். களத்திர ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். மேலும் கிரக மாற்றங்கள் என்ன தேதிக்கு எங்கெங்கு மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3/12/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. அதே போல் 15/12/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் 30/12/2024 அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாற போறாரு. இதனால உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு, அதாவது டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமி நடக்கிறதுக்கு, அந்த 15க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை போலவே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதே வேளையில் உங்களுடைய ராசியை வந்து செவ்வாய் பகவான் பார்ப்பதால் மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ள நேரிடும். அதனால் மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது பேச்சில் அதிக அளவு கவனம் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறைய போகுது. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் மற்றும் வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு கவனமாக இந்த காலகட்டத்தில் பணத்தை கையாளுவது ரொம்ப நல்லது. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது ரொம்ப நல்லது. மேலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே மனசு தாபங்கள் அகலப்போகுது. எனவே கவனமாக எதையும் பேசுவது ரொம்ப நல்லதுங்க. மேலும் பிள்ளைகளிடம் அன்பாக பேசுவது நன்மையை கொடுக்கும். அக்கம் பக்கத்தினரோடு வீண் வாக்குவாதங்களை செய்யாதிருப்பது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு விவேகமாக செயல்படுவது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. வீண் அலைச்சல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாலினத்தாரோடு பழகும்போது கவனம் தேவை. நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாம். வீண் அலைச்சல் வேலை பளு இருக்கும். மேலிடத்திடம் நெருக்கம் அதிகரிக்கும். மனம் மகிழும் காரியங்கள் நடக்கும். மேலும் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீண் அலைச்சலை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீண் மனக்கவலை உண்டாகும். எதிர்பாராத செலவு ஏற்படும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத சூழ்நிலைகள் வரப்போகுது. பணவரத்து அதிகரிக்கும். வாக்குவன்மையால் காரியம் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்கும். மேலும் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் எதிர்பார்த்த போட்டிகள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் விஷயங்களில் கவனமாக இருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னர் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நிலை வரும். அதே போல் உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். அதனால் செலவுகளும் அதிகரிக்கும். மேலும் அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. வாகனங்களால் சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதாவது வாகனங்களில் செல்லும்போது நெடுந்தூர பயணங்களின் போது கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் நவகிரகத்தில் இருக்க சூரிய பகவானையும் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது எல்லா நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30, 31, சந்திராஷ்டம தினங்கள் 9, 10 அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனாதிபதியோடு, அதாவது புதனோடு இணைந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. எனவே பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இதனால் சிறப்பாக இருக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியை செவ்வாய் பார்ப்பதால் குடும்ப சுமை அதிகரிக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. விட்டு கொடுத்து செல்வதன் மூலமே உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நடக்கும். மேலும் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானானவர் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் அடைகிறாரு. மேலும் உங்க ராசிக்கு 5 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த குரு பகவான். மட்டும் இல்லாம பஞ்சம மற்றும் அஷ்டமாதிபதியான குரு தொழில்ஸ்தானத்துல வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுடைய பிள்ளைகளால சில பல பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில வருங்க. பாகப்பிரிவினை முடிவடையாமல் இழுபறியான நிலையில் இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் ஏற்பட்ட அரசல் புரசல்களை பெரிதாக கொள்ள வேண்டாம். மேலும் எதையும் சமாளிக்கும் வலிமை உங்களுக்கு பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் குருவின் வக்ரகாலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். 10ஆம் இடத்துல குரு வருவதால பதவி மாற்றமும் கிடைக்கும். அதே போல கடகத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்துல சஞ்சரிக்கும் சனியை பார்ப்பதால உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அவரது பார்வையானது சனியின் மீது பதியும் போது குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும். கடுமையாக முயற்சித்து காரியங்கள் கைகூடாமல் போகலாம். நண்பர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போய் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். மேலும் கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. மேலும் உங்க ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் இப்பொழுது மகரத்திற்கு வரும்போது கடன் சுமை உங்களுக்கு குறையும், கவலைகள் தீரும், இடம் பூமி வாங்குவதிலிருந்து வந்த பிரச்சனை தீரப்போகுது. பழைய நகைகளை கொடுத்து விட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் அனைத்துமே பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். உடன் பிறப்புகள் வழியே சுபகாரியம் முடிவாகும். நீண்ட நாளை பிரச்சனைகளை சரி செய்வீங்க. மேலும் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெற்றிருந்தார். மேலும் இதனால உங்க ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். மேலும் சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு உண்டாகும். குறிப்பாக நரம்பு எலும்பு பாதிப்புகள் ஏற்பட்டு மனக்கவலையை அதிகரிக்க செய்யும். எதையும் துணிந்து செய்ய இயலாது. வீடு மாற்றம் வரக்கூடும். தந்தை வழி உறவால விரிசல் ஏற்படும். வெளிநாட்டு வேலைக்கான முயற்சியில இடையூறுகள் வரக்கூடும். அதே போல பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி மாற்றம் ஏற்பட போகுது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்தாலுமே இடமாற்றம் அல்லது நாடு மாற்றம் செய்யலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களுக்கு தலைமை பதவிகள் தேடி வரப்போது. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மறதியின் காரணமாக படிப்பில் அக்கறை குறையக்கூடும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப தகவல்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மேலும் எதையும் எளிதில் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமி, அதாவது டிசம்பர் 15க்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்ட அனைத்து விதமான தகவலுமே சிம்ம ராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தாங்க அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிம்மராசி நேயர்களாக இருந்தால் இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு சிம்மராசியில் நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையுமே உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.